விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் karimangalam மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த karimangalam மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது மாடுகள். இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள், கன்று மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக வாங்கிக்கலாம்.
நண்பர்களே, இங்க பாருங்க, இன்னைக்கு வந்து கிடாரிகள் வந்துட்டு சூப்பர் சூப்பர் கிடாரிகள் லட்டு மாதிரி வந்திருக்கு. நிறைய கிடாரிகள் இன்னைக்கு விற்பனைக்காக வந்திருக்கு. அதே மாதிரி சந்தையில விற்பனையும் நல்லா ஜோரா தான் போயிட்டு இருக்குங்க. சந்தையே இன்னைக்கு ஒரு கலகலப்பா நல்ல ஜோரா விற்பனை ஆயிட்டு இருக்கு. வெளி மாவட்டத்துல இருந்து நிறைய நண்பர்கள் வந்திருக்காங்க. சந்தை அருமையான ஜோரா வந்து பரபரப்பா விற்பனை ஆயிட்டு இருக்கு. காலையில இருந்து ஒரு அஞ்சு மணில இருந்து நல்ல பரபரப்பான விற்பனை ஆயிட்டு இருக்குங்க. ஐயா வணக்கம் ஐயா. ஐயா இன்னைக்கு எத்தனை கிடையாது கொண்டாந்தீங்க? நாலு கிடையாது கொண்டாந்தீங்களா? நாலு என்னென்ன விலையில இருக்கு?
சார் முப்பது ரூபாய்க்கு மேலே இருக்குது சார்.
ஆ,
முப்பது ரூபாய்க்கு உள்ளே இருக்குது சார்.
உள்ளே இருக்குங்க. சரி, இப்ப இந்த நாலுல வந்து ரெண்டு விற்பனை ஆயிடுச்சா?
ஒரு குட்டி விற்றோம் சார்.
ஒன்னு விற்பனை ஆயிருக்கு. என்ன விலை கொடுத்தீங்க?
இருபத்தொம்பதாயிரத்து விற்றோம் சார்.
இருபத்தொன்பதாயிரத்துக்கு கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த ரெண்டு, இந்த மூணு குட்டி இருக்கு இல்லைங்களா, இது என்னென்ன விலைக்கு சொல்றீங்க?
ஆமாம் சார்.
இந்த ஃபர்ஸ்ட் குட்டி என்ன விலைங்க?
வெள்ளை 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 மிஞ்சாச்சியா சார்?
ஆமாங்கய்யா, முப்பது ரூபாய்க்கு மேல.
அதான் முப்பது ரூபாய்க்கு மேலே சார். மேலே. ஆமாம் சார்.
இதுங்க இந்த கருப்பு முப்பது ரூபாய்க்கு மேலதான்.
அதுவும் முப்பது ரூபாய்க்கு மேலே தான் சார்.
இது எல்லாமே பல்லு போட்டிருக்குங்களா?
பல்லு வைக்கல சார்.
பல்லு வைக்கலைங்க. ஓ, இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிங்க இருக்கு?
பல்லு வைக்கல. சந்தை நிலவரம் கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது சார்.
கொஞ்சம் டவுனா தான் இருக்கு.
ஆமாம், இதில் சுழிலாம் பார்க்குறாங்க நிறையா.
ஆ ஆ அதான் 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 அதான்.
முன்னாடி சுழி தான் வாங்க மாட்டேன்றாங்க. சனி மேலே அதெல்லாம் யாரும் கேட்கறதில்ல. ரெண்டு சுழி மூணு சுழி கூட வித்துருது சனி மேலே.
சரிங்க சரிங்க. ஆ சரிங்க சரிங்க. சரி, நன்றிங்க. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
எத்தனை கடை அண்ணா இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
பன்னெண்டு
பன்னெண்டா? கொஞ்சம் சத்தமா பேசுங்க. பன்னெண்டு கடையை கொண்டாந்தீங்க.
பன்னெண்டு கொண்டு வந்தோம்.
இன்னைக்கு எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
ஒன்பதாயிரம் இருக்குது.
ஒன்பதாயிருச்சு. இன்னும் ரெண்டு தான் இருக்கு. இப்ப இந்த ரெண்டு என்ன விலை சொல்றீங்க?
இது ரெண்டு தொண்ணூறாயிரம் நம்ம
தொண்ணூறாயிரமா? இது பல்லுண்ணா?
பல்லைக்கல ரெண்டுமே பல்லைக்கல.
ரெண்டுமே பல்லு வைக்கல. பாருங்க, ரெண்டுமே சேர்த்து தொண்ணூறாயிரம் ரூபா சொல்றாரு. இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா அசவுல தாங்க நிக்குது. ஆனா இப்ப பன்னெண்டு கடை கொண்டாந்துருக்கீங்கல்ல, கொடுத்துட்டீங்க, ஒன்பது கொடுத்துட்டீங்க.
ஆமாண்ணா, எல்லாம் கொடுத்து. ஆமாம்,
அதெல்லாமே எப்படி சுழி சுத்தமா இருந்துச்சா இல்ல அசவுல இருந்துச்சா?
ஒரு நாலு குட்டி ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு, மீதி புறம் சொல்லி கரெக்டாக இருந்துச்சு.
சுழி கரெக்டா இருந்துச்சு. அசவுல இருக்கிறது இங்க கணக்கு இல்ல.
ஆமாம், நம்ம ஏரியாவில் யாரும் அது கணக்கு வைக்கிறதில்ல.
அதான் அதான்.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்றாங்க. அப்ப நீங்க மதிப்பு தெரிஞ்சுக்குங்க. இதுல இருந்து என்ன நம்ம குறைச்சி பேசணும்னா முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுப்பாங்க. ஐயா இன்னைக்கு வியாபாரம் பரவாயில்லையா?
வியாபாரம் இன்னைக்கு ஒன்றும் சுத்தம் இல்லைங்க, கொஞ்சம் கம்மி தான். முன்ன பின்ன ஆயிடுச்சுங்க.
முன்ன பின்ன ஆயிருக்கா?
ஆ
இன்னைக்கு எத்தனை கிடையாது கொண்டாந்துருக்கீங்க?
பதினொன்று.
பதினொன்று கொண்டாந்தீங்க, எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு.
ஆ பத்து வித்தாச்சு, இன்னும் ஒன்று இருக்குது.
இன்னும் ஒன்னே ஒன்று இருக்கு.
ஆமாங்க.
இது என்ன விலை சொல்றீங்க?
இது முப்பத்தி அஞ்சு சொல்கிறேங்க.
முப்பத்தஞ்சா?
ஆமாங்க, பல்லு வைக்கல.
பல்லு வைக்கல.
ஆமாங்க.
ஐயா இது என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
ஒரு முப்பது வந்தால் கொடுத்துருவோங்க.
முப்பது வந்தா கொடுத்துருவீங்க.
ஆமாங்க.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லைங்க, ஏதோ ஒரு ஆ ஒன்றும் அப்படி ஒன்றும் அதிகம் இல்லை, கொஞ்சம் முன்ன பின்னங்க இன்னைக்கு வியாபாரம்.
பரவாயில்ல. ஆ சரிங்க, Okay okay. நண்பர்களே, karimangalam மாட்டுச்சந்தையில இந்த ஜோடி கண்ணுக்குட்டிக்கு வந்து இருபத்தி அஞ்சு ரூபா சொல்றாங்க. முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்குறேங்கிறாங்க. இது பிரதர் இந்த ஒயிட்டு
ஒயிட் இருபத்தேழு ரூபா சொல்லுது.
இருபத்தி ஏழு ரூபாயா? இது பாருங்க, இருபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்றாங்க. சுழி வந்து அசவுல தான் இருக்கு. நண்பர்களே, இதெல்லாமே கிராஸ் பிரீடு, கொஞ்சம் ரேட் கம்மியா இருக்கும். இதெல்லாம் பட்ஜெட் கம்மியான கிடேரிங்க. நல்ல நல்ல கிடேரிகள் இருக்கு. ஆனா இதெல்லாம் என்னென்ன விலைண்ணா ஸ்டார்டிங்கு?
ஸ்டார்டிங் அஞ்சு ரூபா, அஞ்சு அஞ்சரைலேருந்து இருக்குது. இதெல்லாம் அஞ்சு அஞ்சரை,
இதெல்லாம் அஞ்சாயிரமா?
அஞ்சாயிரம், இது ஏழாயிரத்து ஐநூறு.
ஆ, ஐயாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங்கு. சரிண்ணா. நண்பர்களே, இன்னைக்கு கிடாரியை பொறுத்தளவு முக்கால்வாசி விற்பனை ஆயிருக்கு. இன்னும் ஒரு கால்வாசி கிடாரிகள் அப்படி இப்படி நிற்கிதுங்க, விற்பனை ஆகாம. ஆனால் விற்பனை இன்னைக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல பாருங்க.
நண்பர்களே, இந்த மாடு பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்து மாடுங்க. பல்லு வந்து கடைமுளைப்பு. மடி காம்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான காம்பமைப்பு. மாடு நல்லா இருக்குங்க, தெளிவான மாடு தான். செனை வந்து அஞ்சு மாதம் செனையாக இருக்குது. இது வந்துட்டு ஐம்பதாயிரரூவா சொன்னாருங்க விலை. முன்ன பின்ன அனுசரித்து தரேன் அப்படின்னு சொன்னார். வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நண்பர்களே, karimangalam மாட்டுச்சந்தையில் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட கிடாரிகள் கைக்கறவை மாடுகள் வேணும்ன்ட்டு வர நண்பர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தெளிவாக டாக்டரை வச்சு முறையாக கர்ப்பப்பை நல்லா இருக்கா, செனையாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி கொடுக்குறோங்க நண்பர்களுக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டு கிடாரிகள் எடுத்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடுகள் எடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி தெளிவாக செக் பண்ணி செனை உறுதின்ட்டு செக் பண்ணி நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அதனால் வர நண்பர்கள் இந்த மாதிரி தெளிவாக செக் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் தாராளமாக நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை நம்பி வரலாம். இந்த மாதிரி நல்லா தரமாக செக் பண்ணி நம்ம எடுத்து கொடுப்போங்க. நீங்கள் வேறு எங்கேயாவது வாங்குறீங்கனாலும் இந்த மாதிரி கர்ப்பப்பை செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கிடாரிகளுக்கு வந்து கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லைன்னா செனை பிடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் எடுக்கும். அதனால் செக் பண்ணி எடுத்துக்கிறது நல்லதுங்க. நம்ம எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா செக் பண்ணி தான் எடுத்து கொடுக்குறோங்க. மாட்டுக்கு வந்து நூறுரூவா வாங்குறாரு. நூறுரூவா வாங்கினாலும் பரவாயில்ல, நம்ம அந்த நூறுரூவாயை பார்த்தோம்னா மாடு வீணாக போயிடும். அதனால் நம்ம செக் பண்ணி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நண்பர்களே, இந்த மாடு பார்த்திங்கன்னா மூணு மாதம் சினைங்க. கை கறவை மாடு தான். அசவு சுழியில் இருக்குது. மாடு வந்து நாலு நாலு லிட்டர் பால் கறக்குதாம்மா. விலை வந்துட்டு அறுபத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நண்பருக்கு நம்ம கேட்டோம், கரூர்கார நண்பருக்கு நாங்கள் கேட்டோம், அவங்க அசவு சுழிங்கிறனால வேணான்ட்டாங்க. அப்புறம் வந்துட்டு மாடுமே கொஞ்சம் விலை அதிகமாக இருந்ததுனால நம்ம எடுக்கலைங்க. அதனால் நாங்களும் விலை பேசினோம், அப்புறம் கிடை எடுக்கலை. அப்புறம் இன்னொரு நண்பருக்கும் பேசினோம், விலை படியில, அதனால் விட்டுட்டோம்.
அண்ணன் பாருங்க, ஒரு கண்ணு மாடு வாங்கியிருக்காரு. மாடு நல்ல பெருமாடு, ஹெவி சைஸு. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா, இந்த கண்ணு மாடு என்ன விலைண்ணா வாங்குனீங்க?
ஆ சொல்லுங்கண்ணா. அறுபத்தி நாலாயிரத்துக்கு வாங்குச்சுண்ணா.
அறுபத்தி நாலாயிரம். கண்ணு என்ன கண்ணுங்க?
ஆமாங்க. கா பொட்டு கண்ணுண்ணா. ஆ கிடேரி கண்ணுங்கண்ணா.
கிடேரி கண்ணு. சரிங்க. என்ன விலை சொன்னாங்கண்ணா?
இது எழுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணா.
எழுபத்தஞ்சு ரூபா.
ஆமாங்கண்ணா, அறுபத்தி நாலாயிரத்துக்கு வாங்கினுங்க.
சரிங்கண்ணா. மாடு நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. கொஞ்சம் மாடு உடசலாக தான் இருக்குது. ஆனால் மடி காம்பெல்லாம் சூப்பராக இருக்குது. மடி கட்டி தான் கொண்டு வந்திருக்காங்க. மாடு ஹெவி சைஸ் மாடுங்க. இதெல்லாமே பாருங்க, கைக்கறவை மாடுகள் வாங்கி கட்டியிருக்காங்க. அதாவது ஹெச்எஃப்ல ஜெர்சியில் எல்லாம் பெரும் பெரும் மாடுகள் தாங்க வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் சேலத்து வியாபாரிகள் வந்து வாங்கி கட்டியிருக்காங்க. மாடுகள்லாம் பாருங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் கைக்கறவை மாடு நிறைய வருதான்னு கேட்குறாங்க. நிறைய மாடுகள் வருதுங்க. இதெல்லாமே வியாபாரிகள் வாங்கி கட்டின மாடு தாங்க. எல்லாம் பெரும் பெரும் மாடுகள், எல்லாம் ஹெச்எஃப் ஜெர்சி அந்த மாதிரி கலந்துருக்கு. பாருங்க, ஜெர்சியில் பாருங்க எவ்வளோ பெரிய மாடு வாங்கி கட்டியிருக்காங்கன்னு. இதெல்லாமே கைக்கறவை மாடு தாங்க. அதாவது வத்தக்கறவை மாடு. நண்பர்களே இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய மாடு பாருங்க. நல்ல மாடு, பெரும் மாடுங்க. அந்த அம்மா தான் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. கண்ணு வந்து கெடேரி கண்ணு அம்மா. ஐயா விலை சொல்றாரு. தலைவராயா
எது கேக்குறீங்க?
அது எப்பா நான் எவனா போன திருடுறதுக்கு தான்.
இதா?
தலைவரே, இந்த கண்ணு மாடு என்ன விலை சொல்றீங்க?
ஓய், ஒரு லட்சம் சொல்றேன்.
இது பாத்தியா?
ம், ஒரு லட்சம் சொல்றேன்.
சொல்லுங்க விலை. சொல்லுங்க. நானு
இது எவ்வளவு?
சரி, தொண்ணூறாயிரம்.
தொண்ணூறாயிரம் சொல்றேன்.
தொண்ணூறாயிரம் சொல்றாரு. நான் தொண்ணூறாயிரம் சொல்றாருங்க. மாடு அந்த அளவுக்கு பெருமாடு. ஆனா கிராஸ் பிரீடு தான். எனக்கு எழுபது ரூபாய்க்கு கொடுப்பாருங்க. எழுபது ரூபாய் இல்லை அறுபது ரூபாய்க்கு கொடுப்பாரு. மாடு பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடு தாங்க. மாடு நல்ல நைஸு. உடம்பு பார்த்தீங்கன்னா நல்ல நைஸ் உடம்பு. முக லட்சணம் சூப்பரான முக லட்சணத்தில் இருக்கு. மடி காம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான காம்பு அமைப்பில் இருக்குங்க. இங்கே பாருங்க, முக லட்சணம் பாருங்க. அதே மாதிரி காம்பு அமைப்பு பாருங்க, தெளிவான காம்பு அமைப்பில் இருக்கு. நல்லா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கிற காம்பு அமைப்பில் இருக்குங்க. கைப்பால் மாடு தான். முப்பத்தி அஞ்சு ரூபா விலை சொல்றாரு. மாடு வந்துட்டு நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. கண்ணு மாடு தான். கண்ணு வந்து கெடேரி கண்ணு. மாடு வந்து விலை பேசிட்டு இருக்காங்க. ஆனால் ஹெவி சைஸ் மாடு. மாடு வந்து மடி அடிச்சு அடைச்ச முடியாதான் இருக்கு. விலை என்ன படியாம கேட்டுட்டே இருக்காங்க. ஏன்னா என்ன விலை கேட்குறாங்க?
ஐம்பத்தாறு கேட்குறாங்கண்ணா.
ஐம்பத்தாறு. நீங்க என்ன விலை சொன்னீங்க?
நான் ஆயிரம் ஆயிரம் கம்மியாக அறுபதாயிரம் கொடுக்கணும்.
அறுபதாயிரம் சொன்னீங்க. சரி, கண்ணு கிடையாது கண்ணு
போட்டுக்கணும். ஆமாம், கிடையாது இருக்கு.
இந்த விலைக்கு தாங்க கேட்டுட்டு இருக்காங்க. இது பாருங்க, கண்ணு மாடு தான். கண்ணு வந்து படு தூங்கிருச்சு. டயர்டில் படு தூங்கிருச்சு. மாடு நல்ல பேட்சில் இருக்குங்க. ஆனா அந்த கண்ணு மாடு என்ன விலை?
எழுபத்தி ஏழு ரூபா சொல்லிச்சு.
எழுபத்தி ஏழு ரூபாய். எத்தனாவது ஈத்துங்க?
ஃபர்ஸ்ட்டு நாலு பல்லு.
நாலு பல்லு. கறவை என்னென்ன வருது? பதினஞ்சு வரும். கறவை பதினஞ்சு லிட்டர் வருங்களா? மடி வந்து அடைச்ச மடியாக தான் இருக்கு. காம்பெல்லாம் நல்லா கருங்காம்பா இருக்கு. நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு நிறைய வந்திருக்குங்க. மாடு இந்த வாரம் அதிகமாக வந்திருக்கு. அண்ணா வணக்கண்ணா. வணக்கம்.
ஆ வணக்கம்.
இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஆறு உருப்படி கூட வச்சு
ஆறு உருப்படி கொண்டாந்தீங்களா? எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
நாலு வித்துனுக்குது, ரெண்டு இருக்குது.
நாலு வித்துருச்சு, இன்னும் ரெண்டு இருக்கு. இதுல என்ன விலை சொல்றீங்க?
இது நாற்பதாயிரம் சொல்கிறோம்,
நாற்பதாயிரமா? அது
இது அறுபது.
இது கண்ணு மாடா?
இது சினமாடு, இது கண்ணு.
ஓ, இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
ரொம்ப டவுனு. மாட்டுக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இல்லை.
மோசமா இருக்கு. ஓ சரி சரிண்ணா.
வியாபாரம் கம்மியாக தான் இருக்கு.
ரொம்ப டவுன்.
ஆனால் நாலு மாடு கொடுத்துட்டீங்க.
ஆ
சரி, அது லாபத்துக்கு கொடுத்தீங்களா நட்டத்துக்கு கொடுத்தீங்களா?
ஒரு மாடு மூணாயிரம் நாலாயிரம் இல்லைப்பா, கம்முனாரப்பா சாமி.
சரி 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 சரிண்ணா, ஓகேண்ணா.
நஷ்டம் நஷ்டம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்கண்ணா?
இன்னைக்கு ஒரு ஏழு மாடு கொண்டாந்தோம்.
ஏழு மாடு கொண்டாந்தீங்களா?
ஆ, ஒரு அஞ்சு ஆயிருக்குது.
எத்தனை விற்பனை ஆயிடுச்சு? அஞ்சா அஞ்சு விற்பனை ஆயிடுச்சு.
ஆ,
ஓ சரி. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
நிலவரம் கொஞ்சம் கம்மி தான், கம்மி தான்.
கொஞ்சம் கம்மி தான். இப்போ இந்த மாடு என்ன கொடுத்தாச்சா என்ன?
ஆ, கொடுத்தாச்சு.
இது என்ன விலைண்ணா?
ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு கொடுத்துக்குது.
ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு கொடுத்துருக்கா.
ஆ,
சரி, இன்னைக்கு சந்தை வந்து ஓரளவுக்கு தான் இருக்கு. இன்னைக்கு கண்ணு மாடு அதிகமாக வந்திருக்கேண்ணா?
ஓரளவு தான் இருக்கு. கண்ணு மாடு அதிகமாக வந்திருக்கு வந்திருக்கு.
அதிகமாக வந்திருக்கு. சரி சரிண்ணா. நீங்கள் கொடுத்ததெல்லாம் என்ன லாபத்துக்கு கொடுத்தீங்களா எப்படிண்ணா?
எல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன பணம் தான் போவோம்
லாபம் வந்தாலும் வரும், முன்ன பின்ன போனாலும் போகும்.
போவோம்
முன்ன பின்ன அனுசரித்து தான் போகணும். ஆ சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
போகுது.
நண்பர்களே, இன்னைக்கு karimangalam மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா மாடு வந்து கிராஸ் டைப் மாடு தான், ஜெர்சி கிராஸ் டைப் மாடு தான். ஆனால் மடி அமைப்பு பாருங்க, எப்பேற்பட்ட மடி அமைப்புன்னு பாருங்க. மடி அமைப்பு நல்ல பிரம்மாண்டமான மடி அமைப்பில் இருக்கு. காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இலைவெளி விட்டு எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான மாடாக இருக்கு. மடி செட்டு பாருங்க, எப்பேற்பட்ட மடி செட்டில் இருக்கு பாருங்க மாடு. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கம், வாங்க.
அண்ணா இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? இந்த மாடு என்ன விலை?
ஏழு மாடு கொண்டு வந்தேன்.
ஏழு மாடு கொண்டாந்தீங்க. அங்கே நிற்கிற மாடுலாம் உங்களுக்கு தானா?
ஆ, நம்மள் தான்.
ஹெச்எஃப் மாடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம், ஜெர்சி கிராஸ்.
இது வந்து ஜெர்சி கிராஸ் டைப் மாடு. இது என்ன விலை நான் சொல்கிறீங்க?
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறேன்.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. என்ன விலை வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க?
தொண்ணூத்தஞ்சு வரலும் கேட்குறாங்க.
தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் கேட்டாங்க. பல்லு எத்தனைங்கண்ணா? எத்தனாவது ஈத்து?
ஆறு பல்லு ரெண்டா நேற்று ரெண்டா நேற்று
ஆறு பல்லு ரெண்டாவது ஈத்து. ஆ, மாடு நல்ல ஹெவி சைஸ் மாடு. இது கறவை என்னங்கண்ணா வரும்?
இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வரலும் கறக்கும்.
இருபதுல இருந்து இருபத்தஞ்சு தாராளமாக வரும். ஆ, ஆனால் காம்பெல்லாம் வந்து டைட்டாக இருக்கானா கொஞ்சம் நல்லா பஞ்சு மாதிரி தான்.
தாராளமாக கறக்கும். அதெல்லாம் நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஆ, நல்லா இருக்கும்.
நண்பர்களே, காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குங்க. இங்க பாருங்க, மென்மையா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கு. அதே மாதிரி மாடு காலும் தூக்கல ஒன்றும் தூக்கல. அப்படியே இங்க பாருங்க, மடி செட்லாம் சூப்பரான மடி செட்டில் இருக்குங்க. இங்க பாருங்க, பின்னாடி மடி சுருக்கம்லாம் இன்னும் வந்து ஆனா என்ன ஒரு வாரத்துல கண்ணு போட்டுருங்களா?
ஆ, ஒரு நாள் ஒரு ஒரு டென் டேஸ் போடும்.
ஒரு வாரத்துல என்ன கண்ணு போட்டுருங்க. அந்த மாதிரி தான் மடி செட்டில் இருக்கு மாடு. நல்ல சூப்பர் மாடுங்க. நண்பர்களே, இந்த மாடு எல்லாமே அண்ணனது மாடு தாங்க. அண்ணனோட மாடு தான் கொண்டாந்துருக்காரு. பாருங்க, லாங்கில் பாருங்க, அந்த மாடோட மடி செட்டு எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் இன்னைக்கு மாடு வந்திருக்கு. ஹெச்எப் மாடெல்லாம் நிறைய வந்திருக்குங்க இன்னைக்கு.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா இன்னைக்கு எத்தனை மாடுண்ணா கொண்டாந்தீங்க?
மூணு மாடு கொண்டு வந்திருக்கேன்.
மூணு மாடு கொண்டாந்தீங்க. நல்லா ஹெவி சைஸில் இருக்க மாடு.
ஆமாம், ஹெவி சைஸ்.
என்னென்ன விலைண்ணா இருக்கு மூணு மாடும்?
மூணு அப்படியே நாலரை சொல்கிறேங்க. நாலரை லட்ச ரூபா ஆவரேஜ்.
ஓ அண்ணா இந்த ஃபர்ஸ்ட் மாடு என்ன விலைண்ணா?
ஒன்று நாற்பத்தஞ்சு,
ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா. ரெண்டாவது மாடுண்ணா?
ஒன்று ஐம்பத்தஞ்சு.
ஒன்று ஐம்பத்தஞ்சு. அந்த மூணாவது வந்து ஆல் பிளாக்கா?
ஆ, அது ஒன்று ஐம்பது சொல்லுங்க.
அது என்ன விலைண்ணா? இதெல்லாம் என்ன தலையித்தா என்ன?
ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது இது.
ம்,
இது கறவை என்னென்ன வரும்?
ஒரு இருபத்தஞ்சுக்கு மேலே வருங்க.
இருபத்தஞ்சு லிட்டர் வரும். மடி செட்டு அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமாங்க, நெட்டு நீளம் இருக்கு.
மாடு நல்ல நெட்டு நீளம் இருக்கு. இதெல்லாம் பல்லு கடமுளைப்பானா?
கடை முளைப்புங்க.
கடமுளைப்பு. நண்பர்களே இங்க பாருங்க, மாடு மடி செட்டுலாம் அப்படியே தங்க மாட்டம் இருக்குங்க. இருக்கு மாடு அந்த அளவுக்கு தரமான மாடா இருக்குங்க. மடி செட்டுலாம் பாருங்க. அந்த மாடு ஐயா தான். அது கொஞ்சம் பேட்ச் இல்லாதனால கொஞ்சம் கம்மி இருக்கு. ஆனா இதெல்லாம் ஃபைனலா என்னென்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா?
மூணு வந்து நாலு லட்ச ரூபா பக்கமாக வந்தால் கொடுத்துருவோங்க.
ஆ
மூணு ஆவரேஜாக நாலு லட்ச ரூபாய்க்கு பக்கமாக வந்தால் கொடுத்துருவோம்.
சரி சரி சரி. நண்பர்களே அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.